ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகு சூப்பு தான் பார்க்க போகிறோம். இது நாங்கள் வந்து ஏற்காடு போயிருந்தோம் டூரு. ஸோ அங்கே ஒரு எஸ்டேட் போயிருந்தோம், அங்கே தான் பறிச்சுட்டு வந்தோம். அதான் வந்து நம்ம வந்து இந்த மிளகு கொஞ்சமாக தான் எடுத்துக்கணும், ஏன்னா பச்சை மிளகு நல்லா காரமாக இருக்கும். ஸோ நம்ம வந்து அரை வெங்காயம் ஒரு தக்காளியோட இன்றைக்கி வந்து மிளகா போடாமல் இந்த மிளகு தான் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த மிளகு சேர்த்து நம்ம வந்து சூப் செய்ய போகிறோம். இதெல்லாம் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக ஜீரகம் போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கி ஆறணுன்னு அரைக்க போகிறோம். நான் உங்களுக்கு வதக்கிட்டு காமிக்கிறேன். ஸோ நம்ம கொஞ்சம் சோம்பு போட்டு நெய் ஊற்றி இந்த வெங்காயம் தக்காளி இந்த மிளகு எல்லாத்தையுமே நம்ம வதக்கி வச்சுருக்கோம். ஸோ இதை ஆறணுன்னு அரைச்சிட்டு நம்ம பருப்பு தண்ணியில் கொதிக்க வைக்க போகிறோம். நான் உங்களுக்கு அப்போ காமிக்கிறேன். ஹாய் ஃப்ரெ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய அந்த மிளகு தக்காளிலாம் அரைச்சி பருப்பு தண்ணி ஊற்றி கொதிக்குது. இப்போ நம்ம வந்து மல்லித்தழையை தூவிட்டு சூப்பை அமர்த்திடலாம். சூப் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நம்மளுடைய பச்சை மிளகு சூப் ரெடி ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் செஞ்சதுனால நான் கொஞ்சம் குடிச்சு பார்த்தேன். சூப் சூப்பராக இருக்குது. ஸோ இது நம்மளுக்கு வந்து உடம்புக்கும் நல்லது. ஸோ நம்ம இந்த மிளகு மிளகு பச்சை மிளகு எங்கேயாவது மார்க்கெட்டில் கிடச்சா வாங்கி நீங்கள் இந்த சூப் மாதிரி கூட செஞ்சு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.